இஸ்லாத்தில் தீட்டு என்பது கிடையாதுங்க. ஆனா இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் இன்னைக்கு இந்த தீட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்த நம்ம கண்கூடா நிறைய பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஒரு தர்ம சங்கடமான நிலை வந்துட்டு இருக்குது. ஏன்னு சொன்னா, இன்னைக்கு பெண் பிள்ளை வயசுக்கு வந்துட்டான்னா அது தீட்டு வீடுங்கிறாங்க. இல்ல ஒரு மௌத்தாயிட்டாரு, இறந்து விட்டாருன்னு சொன்னா அது தீட்டு வீடுங்கிறாங்க. இஸ்லாத்துல இது கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு தீட்டு என்பது கிடையாது. ஒரு பெண் மாதவிடாய் ஆயிட்டான்னு சொன்னா அந்த மாதவிடாயினுடைய ரத்தம் தான் தீட்டே தவிர அந்த மாதவிடாய் ஏற்பட்ட பெண் தீட்டல்ல. மாதவிடாய் வெளிப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலும் கூட அந்த பெண்ணை தொடுவதும் தீட்டல்ல. அதாவது அந்த பெண்ணை தொடுவதற்கு ஆகுமானவர் தொடுவது தீட்டல்ல. அந்த பெண் உபகரண வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை தொட்டாலோ, அவள் சமைத்து கொடுத்தாலோ, அந்த உணவோ அவள் தொட்ட பொருள்களோ என்ன இல்லை, தீட்டு கிடையாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில அமர்ந்திருக்காங்க. அவங்களுடைய யார், தன்னுடைய மனைவியான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மடி மீது தலை வைத்துக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதினார்கள்னு ஹதீஸ் இருக்குது. அப்போ ஒரு பெண் தீட்டானவ தீட்டாயிட்டான்னு சொல்ல, மாதவிடாய் ஏற்பட்டா அவள் தீட்டுன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த பெண்ணை தொட்டிருக்க மாட்டாங்க. தன்னுடைய மனைவியா இருந்தாலும் தொட்டிருக்க மாட்டாங்க. அவங்க தலையில மடியில தலை வச்சிருக்க மாட்டாங்க, குர்ஆன் ஓதிருக்க மாட்டாங்க தானே. அப்ப அந்த பெண் தன்னுடைய மனைவி தீட்டு, அந்த தீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஹைலினுடைய மாதவிடாயினுடைய நிலையில இருந்தாலும் கூட அவங்களுடைய மடியின் மீது தலை வைத்துக் கொண்டு குர்ஆனே ஓதலாங்கிறப்போ அந்த பெண் தொட்டது எப்படிங்க தீட்டாவும்? அந்த பெண் எப்படி தீட்டாவா? கொஞ்சம் அறிவோட நம்ம சிந்திச்சோம்னா பல விஷயம் விளங்குங்க.